தமிழகத்துல தம்- தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சுமூகமாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. கசப்படுறதா தான் நான் கூட சொல்கிறதுக்கு.
இல்ல, நீங்க வ- வைகோ வந்து உயர்மட்ட குழு கூட்டம் நடத்துறாரு, கமல் வந்து அதே மாதிரி நடத்தி இருக்காரு.
நாங்கள் அவர் அவங்க சார் பிறர் கட்சியை பற்றி congress பேர் இயக்கம்
அதிமுகவோட முக்கிய தலைவரோட பேச்சுவார்த்தை கடந்த இரண்டு நாட்களாக நடைபெறுவதாக வெளியே தகவல் வருது. இது உண்மையா பொய்யா?
எங்ககிட்ட எட்டு எம்பி தமிழ்நாட்டில் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் எட்டு congress எம்பில ஒரு எம்பி.
இருங்க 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 அப்படிலாம் அதெல்லாம் ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. நாங்கள் இப்போ எங்கள் அகில இந்திய தலைமையால் நியமிக்கப்பட்ட ஒரு பொறுப்பாளர் நான். எங்கள் மூத்த தலைவர் இருக்காங்க, அகில இந்திய congress கமிட்டி செயலாளர் இருக்கார். எங்களுக்கெல்லாம் தெரியாமல் யாராவது ஒருத்தர் போய் பேசிட்டாங்களா? அது மாதிரி பேச முடியுமா congress பேர் இயக்கத்தில்? வதந்திகளை நம்பாதீங்க, நான் வதந்திகளை நம்பாதீங்க.
பட் நீங்க அப்படித்தானே சார், விஜய் கார்கே போயிட்டாங்களே.
ஆனா அவங்க ஆட்சியில அதிகரிக்கல. நாங்க தான் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு போட்டுட்டு இருக்கோம்னு bjp சொல்லியிருக்காங்க.
எங்கே போட்டிருக்காங்கங்க? விருத்தாச்சலத்தில் மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக கைது பண்ணியிருக்காங்க? இவங்க ஆளுங்களை போட்டு இவங்களே எடுத்துருவாங்க. அப்போ ககன் சிங் பேடி வந்து வேளாண்மைத்துறை செயலாளராக இருந்தார். அவர் பேட்டியே கொடுத்துருக்காரு, ஒன்றிய அரசு இதில் எவ்வளோ பெரிய முறைகேடு பண்ணியிருக்கு, நாங்கள் கைது கைது பண்ணியிருக்காங்க விருத்தாச்சலத்தில் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட்டிங் ப்ரைஸ் எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் பேசிகிட்டு இருக்காங்க. மினிமம் சப்போர்ட்டிங் ப்ரைஸ்
சார், அது நீங்க தான் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலுக்கே சொல்லியிருந்தீங்க. அது வரை இதுவரை அதை நிறைவேற்றவே இல்லை. ஆனா பாஜக அரசு வந்து ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை.
எந்த எந்த விவசாயிக்கிட்டையாவது பாஜக அரசு போடுற பணம் வந்துதான்னு கேளுங்க. ரெண்டு எங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பனார், கொடுத்தாரா? பெட்ரோல் விலை இதே மாதிரி தான் விவசாயிகளுடைய முப்பது பேர் இறந்துட்டு இருக்காங்களே, தடுத்து நிறுத்த வேண்டியதானே சராசரியா? சரி, ரைட். புதிய வேளாண்மை கொள்கை சட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க? விவசாயிகளுடைய நண்பன் தானே இவங்க, வேளாண்மை குடிமக்களின் தோழன் தானே இவங்க. எதுக்காக வந்து புதிய மூன்று வேளாண்மை சட்டங்களை இரவோடு இரவாக சர்வதிகாரம் நடக்கிற மாதிரி கதவை சாத்திட்டு பாஸ் பண்ணாங்க? அதுக்கப்புறம் எந்த விவாதம் இல்லாமல் எதுக்காக திரும்ப பெற்றாங்க? இதெல்லாம் கேளுங்க. மோடி வரும்போது இந்த கேள்வி கேளுங்க, அண்ணாமட்டை கேளுங்க. சரி, அப்போ அந்த போராட்டத்தில் பல உயிர் பலிகள் ஏற்பட்டுச்சு. இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே வேளாண்மை குடிமக்களின் தோழன் தானே இவர், போயிட்டு உட்காந்து பேச வேண்டியதானே, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு. அதான் எங்கள் தலைவர் சொல்கிறாங்க, மினிமம் சப்போர்ட்டிங் ப்ரைஸை கொடுங்க அப்படின்றாங்க. எம்எஸ்பி பற்றி பேச மாட்டுறாங்க. Right, thank you.
இல்ல, இப்ப தேர் இப்ப தேர்தல் காலம் முதல்ல வந்து இப்ப இந்த பேச்சுவார்த்தை முக்கியமான டைம்ல போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் அங்க டிஎம்கேல போய் பேசி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
எங்கே முடித்தாங்க?
ஆ?
மாநில கட்சிகளை இன்னும் பேசி முடிக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் தேசிய கட்சிங்க. மாநில வைகோ முடிச்சிட்டாருங்களா? விடுதலை சிறுத்தை முடிச்சிருச்சா? மாநில கட்சிகள், சிறிய கட்சி பெரிய கட்சியெல்லாம்
அப்ப jayakumar இல்ல இல்ல ஜெய jayakumar சொல்ற மாதிரி அப்ப வந்து திமுகவுல வந்து கூட்டணி பங்கீடுல பிரச்சனை இருக்கு அப்படி எடுத்துக்கலாமா?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. யார்
சார்,
நீங்களே
சொன்னது பிரச்சனை இருக்குன்னு?
இப்போ
சொல்றீங்க மாநில கட்சி இன்னும் பேசி முடிக்கல நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க.
என்னென்ன ஏங்க இரு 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 இருங்க, என்ன அவசரம் உங்களுக்கு?
சார், நோட்டிஃபிகேஷனே வரல இன்னும்.
ஏன் அப்படி பதட்டமாக இருக்கிறீங்க? ஒரு அவசரம் பதட்டப்படாதீங்க.
இல்ல சார், திமுக வந்து செகண்ட்
எப்பவுமே இரு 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 இருங்க, நான் அவருக்கு சொல்லிடுறேன், இருங்க.
பதட்டம் என்னன்னா congress ரெண்டு
எங்களுக்கு ஒரு இருங்க, இதில் யார் பதட்டம் பண்ணோம்? நாங்கள் தான் பதட்டம் பண்ணோம். நாங்களும் அமைதியாக இருக்கணும், நீங்கள் ஏன் பதட்டப்பட்டுட்டு இருக்கீங்க? இப்போ மாநில கட்சிகளை இன்னும் பேசி முடிக்கல, நாங்கள் தேசிய கட்சி ஒரு ஒரு மாநிலமாக முடிச்சுட்டு வராங்க. என்ன சொன்னீங்க? இதே பத்திரிகை நீங்களே சொன்னீங்க, சிவசேனா கூட கூட்டணி ஏற்படாது, என்சிபி கூட கூட்டணி ஏற்படாதுன்னு கூட்டணி போட்டு ஒப்பந்தம் போட்டுட்டோம். அகிலேஷ் யாதவ் கூட இழுத்துட்டே இருக்க வராதுன்னீங்க, அங்கே ஒப்பந்தம் பண்ணிட்டோம். ஆம் ஆத்மி வாய்ப்பே இல்லை, அறிக்கை கொடுத்துட்டாங்க நீங்கள், அங்கே கூட்டணி ஒப்பந்தம் வந்துடுச்சு. பீகாரில் கூட்டணி ஒப்பந்தம் போட போகிறோம். எல்லா இடத்துலையும் கூட்டணி ஒப்பந்தம் போட்டுட்டு வரோம். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் போடுவோம். உங்களுக்கு இனிப்பான செய்தியை சொல்லுவோம், உங்களை கூட்டிகிட்டு போவோம் சாட்சியாக வாங்க.
சரி, நீங்க இப்ப நீங்க தான் இனிப்பா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிறோம், திமுக கூட்டணியில வெளியே வர மாட்டோம், எங்களுக்கு நினைச்சது கிடைக்கும், எங்களை கௌரவமாக நடத்துவார்கள்.
சரி, அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல அதுதான் கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒண்ணு ஒண்ணு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் ஓகே கேட்டுட்டு உங்க தொண்டர்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் திமுக தரப்புல இருந்து காங்கிரசுக்கும் எங்களுக்கும் சுமூகமான உறவு இருக்கு, நாங்க பேசிட்டு இருக்கிறோம், கேட்டதை கொடுப்போம்.
சரி, நீங்கள் கேளுங்களா அவங்கள, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
இல்ல நாங்க கேட்டாதான் அவங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அவங்க எதுவுமே பேசல.
கே என்ன சொல்கிறாங்க? இல்லைன்றாங்களா? இல்லை நாங்கள் சொல்கிறதுலாம் மறுப்பு சொல்கிறாங்களா?
அப்ப மறுப்பு சொல்றாங்க.
அப்படின்னா என்ன அது காரணம்? அதுக்கு என்ன அது சம்மந்தம் தானே?
எது சம்மதம்?
சொல்லுங்க. நாங்கள் சொல்வது சரின்னு தானே? இல்லைன்னா மறுப்பு சொன்னால இல்லைங்க. ஏங்க, இது நூற்றி முப்பத்தி ஒம்பது ஆண்டுகளை கடந்த கட்சிங்க congress பேரியக்கம். எத்தனையோ தேர்தல்களை பார்த்துருக்கு, இந்த தேர்தலையும் சந்திக்கும். Right, thank you.
sir, திமுகவோட சேர்ந்து ஐ- ஐந்து தேர்தல் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. திமுகவோட இருக்கிற நாற்பது தொகுதி தான். கடந்த காலங்கள் கொடுக்கப்பட்ட அதே பத்து தொகுதி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? ஏன் தாமதம்? வேற கூடுதலா நீங்க கேட்கறீங்களா? இல்ல அதிகமா அஹ், அவங்க குறைச்சு கொடுக்குறாங்களா?
ஏங்க
இதெல்லாம் இதெல்லாம் இதுதான் காரணம் தான் இழுபறி அப்படின்ற ஒரு பேச்சு வருது
ஒரு ஒரு ஏங்க எங்களது இந்தியா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற congress பேரியக்கங்க ஒரு ஒரு மாநிலமாக முடிச்சுட்டு வருவாங்க.
சார். தமிழகத்துல தம்- தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சுமூகமாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. கசப்படுறதா தான் நான் கூட சொல்கிறதுக்கு.
இல்ல, இன்னைக்கு வ- வைகோ வந்து உயர்மட்ட குழு கூட்டம் நடத்துறாரு, கமல் வந்து அதே மாதிரி நடத்த- சொல்லியிருக்காரு.
நாங்கள் அவர் அவங்க சார் பிறர் கட்சியை பற்றி congress
கா-
இல்ல, நீங்க
பேரியக்கம் மோக்கு
இல்ல, நீங்க சொன்னனால சொல்றேன்
கூட்டணி நல்லா போயிட்டு இருக்கு, தி- திமுக congress மட்டும் இல்ல, இந்திய கூட்டணி இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் மாநில கட்சிகளும் நாங்க நல்லா இனிப்பா தான் பேசிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது இவங்க தனித்தனியா போகும்போது எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
ஏங்க அவன் சார் அவங்களுடைய தார்மீக உரிமை சார். நீங்கள் ஒரு தமிழ் நியூஸ் தமிழ் ஒரு செய்தி போடுறீங்க, இன்னொரு உங்கள் உரிமை நீங்கள் போடுறீங்க, அவங்க உரிமை அவங்க போடுறாங்க. அது வைகோவுடைய உரிமை, அவர் தனியாக ஒரு கூட்டம் போடுறாரு, அவங்க அவங்க உரிமை. நான் போய் congress இயக்கத்தை கூட்டம் போடுறீங்கன்னு கேட்க முடியுமா? அப்படிலாம் கேட்க முடியாது. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் எழுத்து உரிமை, பேச்சு உரிமை, கூட்டம் கூட்டுற உரிமை எல்லாம் உண்டு. அந்த உரிமையில் கூட்டம் கூட்டுறாங்க.
சார், கூட்டணி வேண்டும்ன்ற விரும்ப
congress congress காங்கிரஸை சேர்ந்த ஒரு இளம் எம்பி ஒருவர் அதிமுகவோட முக்கிய தலைவரோட பேச்சுவார்த்தை கடந்த இரண்டு நாட்களாக நடைபெறுவதாக வெளியே தகவல் வருது. எது உண்மையா பொய்யா?
எங்ககிட்ட எட்டு எம்பி தமிழ்நாட்டில் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் உள்ள எட்டு congress எம்பில ஒரு எம்பி.
இருங்க இருங்க இருங்க, அப்படிலாம் அதெல்லாம் ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. நாங்கள் இப்போ எங்கள் அகில இந்திய தலைமையால் நியமிக்கப்பட்ட ஒரு பொறுப்பாளர் நான். எங்கள் மூத்த தலைவர் இருக்காங்க, அகில இந்திய congress கமிட்டி செயலாளர் இருக்கார். எங்களுக்கெல்லாம் தெரியாமல் யாராவது ஒருத்தர் போய் பேசிட்டாங்களா? அது மாதிரி பேச முடியுமா congress பேர் இயக்கத்தில்?
பட் பட் நீங்க அப்படிதானே சார், விஜயதாரணி போயிட்டாங்களே, நீங்க நம்ம எப்படி அப்படியே நீங்க தான் போக மாட்டேன்னு சொன்னீங்க, அவங்க போயிட்டாங்களே விஜயதாரணி.
வதந்திகளை நம்பாதீங்க, நான் வதந்திகளை நம்பாதீங்க. ஏங்க நம்பிக்கை தானேங்க. நீங்கள் நான் நம்பிக்கையோட தான் உங்க கூட பயணம் பண்ணுறேன், அவங்களும் நம்பிக்கையோட தான் சொல்கிறாங்க.
பாஜக பாஜகலேருந்து ரெண்டு எம்எல்ஏ.
என்கிட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னாங்க நான் போக மாட்டேன் அப்படின்னு. நாங்கள் சந்தேகப்படுறதில்ல, சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, உண்மையாக நம்புகிறோம். நாங்கள் போனாங்களா எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு தான் சொன்னோம். அந்த அம்மா ஒரு விமர்சனமாக பண்ணலையே. நாங்கள் அந்த அம்மாவுக்கு எல்லா மரியாதையும் கொடுத்தோம். congress தான் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகுச்சு. congress தான் வந்து கொறடா பதவி கொடுத்தது. congress தான் அகில இந்திய மகிழா congress தலைவருடைய பொதுச் செயலாளர் கொடுத்தாங்க. அவங்கள என்ன அங்கீகரிக்கல, எல்லாம் அங்கீகரித்தோம். இப்போ இந்த அங்கீகாரம் அங்கே கிடைக்குமான்னு பார்ப்போம்.
சார், இந்தியா கூட்டணி வந்து ஊழல் கூட்டணி, குடும்ப கூட்டணி என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து தொடர்ந்து பேட்டி அளிச்சுட்டு வர்றாரு. இப்போ நான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்து முப்பத்தொம்போது பிளஸ் நாற்பது தொகுதியில வந்து அப்புறப்படுத்துவதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஆமாம், தமிழ்நாட்டு மக்களெல்லாம் நாங்கள் குடும்பமாக தான் இருக்கோம். இந்திய தேசத்தில் இருக்கிற மக்கள்லாம் குடும்பமாக தான் இருக்கோம். இந்திய தேசம் தான் எங்கள் குடும்பம். மகாத்மா காந்தியடிகளாகட்டும், ஜவஹர்லால் நேரு ஆகட்டும், அவருடைய சொத்து அவருடைய வளங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து சிறையில் இருந்தது எதுக்கு? இந்திய குடும்பங்களை பாதுகாப்பதற்கு தான். நாங்கள் இந்திய குடும்பம் தான்
சார், உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற திமுக முன்னாள் அமைச்சர் ராசா அவங்க பேசின ஒரு கருத்தை உங்க congress மேலிடமே நாங்க ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க.
சார். எல்லாம் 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 பேசுகிறதையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்னு எங்களுக்கு ஒன்று. அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, அவருக்கு பேச்சு உரிமை இருக்குது. அதுக்காக நாங்கள் உடன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய பேச்சு உரிமை அவர் பேசுகிறார், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ரைட்.
இல்ல, தமிழ்நாடு congress ரொம்ப மௌனமா இருக்குது, அதை பத்தி பேசவே இல்லையே.
நேற்றுக்கு கன்னியாகுமரியில் பேசியிருக்கோம், மதுரையில் பேசியிருக்கோம், மயிலாடுதுறையில் பேசியிருக்கோம், கும்பகோணத்தில் பேசியிருக்கோம். உங்கள் பத்திரிகையாளர் கேளுங்களேன். எங்கள் அகில இந்திய தலைமை பேசிகிட்டு இருக்கு. இப்போ எங்கள் congress பேர் இயக்கத்தில் வந்து ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கோம். பொன்னாடை மாலைகள் எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படின்ட்டு இந்த மூன்று நாட்கள் டூரில் எங்கள் மாவட்ட தலைவர்களுக்கு சொன்னோம். எங்களுடைய தமிழ்நாடு congress கமிட்டியுடைய துணைத் தலைவர், தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் அலுவலகத்துடைய நிர்வாகி நேற்று எல்லாருக்கிட்டையும் வந்து மாலைக்கு பதில் பணம் கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. இந்த நிதியை எல்லாம் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா இது மாதிரி கவர்லேயும் கையிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த பணத்தை எல்லாம் நம்முடைய பொருளாளர்கிட்ட ஒப்படைக்கிறோம். இந்த நிதியை சேர்த்து ஒரு காலத்தில் பெருந்தலைவர் காமராஜ் போகிற இடத்தெல்லாம் சால்வைக்கு பதில் மாலைக்கு பதில் பணம் வாங்கினார், அதை நிதியாக கொண்டு தான் இந்த கட்டடத்தை வாங்கினார் அப்படின்றாங்க. அந்த அளவுக்குலாம் முடியாது எங்களால். இருக்கிறத அகில இந்திய congress கமிட்டிக்கு மாதம் மாதம் ஒரு செக்காக போட்டு கொடுத்து எல்லா மாநிலத்திலையும் இப்படி செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டில் எடுத்திருக்கோம்.
அவ்வளவு வறுமையாவா இருக்கு சார் congress?
அதுக்கு எதுங்க
அவ்வளவு வறுமையாவா இருக்கு நிதி கேட்கிற அளவுக்கு.
நீங்கள் கேட்குற கேள்விலாம் குதிரக்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது கேளுங்க நீங்கள்.
நீங்கள் விட்டீங்கன்னா இது எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் பங்கு போட்டுக்கிறோம்.
இல்ல சார், வழக்கமா எல்லா தலைவரும் புத்தகங்கள் தான் வாங்குவாங்க, நீங்க நிதியா வாங்குறீங்களா?
ரைட், பொருளாளர் வாங்க.
அதான் கேட்கிறேன். வழக்கமா பல தலைவர்கள் புத்தகங்கள் தான் வாங்குவாங்க.
நீங்கள் நீங்களும் கொடுங்கங்க, நீங்களும் கொடுங்க, வாங்கிக்கிறோம். பத்து ரூபா கொடுங்க. ரைட். இது வந்து வேர்வையும் ரத்தமும் சிந்தி எங்கள் congress பேரியக்க தொண்டர்கள் தோழர்கள் கொடுத்த நிதி. இதை கட்சியிடம் ஒப்படைக்கிறோம். ரைட். அதே மாதிரி தமிழ் மாநில congress கட்சியிலிருந்து விலகி ஒரு சில நாட்களுக்கு முன்பு அன்பு சகோதரர் தமாகவுடைய தலைமை நிலைய செயலர் தன்னை அணை சேர்த்து கொண்டார், இணைத்து கொண்டார். இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமாக தோழர்கள் அசோகன் தமாக தோழர்கள் வந்திருக்காங்க.
அசோ அசோகன் பேர்
வாங்க. இல்லைங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இல்லைங்க, வாங்க.
இருக்கிற நான் நிற்கிறேன்.
சரி, okay, right, thank you, நன்றி. போகலாம், வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. நன்றிங்க, நன்றிங்க, எல்லாருக்கும் நன்றி. Thank you. கேள்வி கேட்ட உங்களுக்கு தான் நன்றி.